பெண்களுக்காக இன்று சுயதொழில் என்பது அத்தியாவசியமான ஒன்றாக மாறி வருகின்றது. இது உண்மையிலேயே அத்தியாவசியமானதும் கூடத்தான் எங்களுக்கு பெண்களுக்கு. ஆனால் இங்கு இருக்கின்ற பெரிய ஒரு குறைபாடு என் துறை சார்ந்த ஏனைய துறைகள் அவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் அவை குறைபாடு இருந்தாலும் அது ஒரு பிரச்சனையாக இல்லை. காரணம், அது உயிரோடு சம்பந்தப்பட்டது அல்ல. நாங்கள் ஒரு தையலில் பிழைத்தால் அந்த துணியை அடுத்த நாள் வெடிக்கிறதுக்குள்ள கடையை திறந்து அதே துணியை வாங்கி தச்சு கொடுத்துடலாம். ஒரு கேக் பிழைச்சா கூட மன்னிப்பு கேட்டு இன்னும் ஒரு கேக்கை தச்சு செய்து கொடுத்துடலாம். அல்லது ஏதோ ஒரு கைவினைப் பொருட்கள் பழுதாப்பானா கூட பிழையாக செய்யப்பட்டால் கூட மற்ற அனைத்துமே நாங்கள் திருப்பி கொடுத்து விட முடியும். ஆனால் சருமமோ முடியோ நகமோ ஒப்பனையோ பிழைத்தால் நாங்கள் அதனை எவ்வாறும் சீர் செய்து கொடுக்க முடியாது. அவ்வாறு சீர் செய்ய நினைத்தாலும் அதே இடத்தை எங்களால் தக்க வைத்துக் கொள்ள முடியாது. ஒருக்கா கெட்டா கெட்டதுதான், ஒருக்கா பிழைச்சா பிழைச்சதுதான். திரும்ப அந்த பேரை நாங்கள் மீள பெறுறது பெரும்பாலும் முடியாத ஒரு காரியம். எனவே இவர்களுக்கான தொழில் பயிற்சி வழிகாட்டல் பொதுவாக அனைவருக்குமாக பேசினாலும் இந்த அழகுக்கலையை பற்றி நான் இன்னும் சிறப்பாக பேச வேண்டும் என்று இருக்கின்றேன். தற்பொழுது ஒரு அரசியலாக இல்லாட்டாலும் நாங்கள் உண்மையை சில இடங்களில் அல்லது சரியை நாங்கள் வரவேற்பது சிறப்பான ஒரு விடயம். அரசு அதற்கான சட்ட நடவடிக்கைகளை எடுக்கின்ற பட்சத்தில் மட்டுமே மக்கள் அதனை மதிப்பவர்களாக நாம் இருக்கின்றோம். இந்த அழகுக்கலைத்துறையை பொறுத்தவரையில் 2005ஆம் ஆண்டு இந்த சுயதொழிலுக்கான தொழிற்கல்வி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தேசிய தொழிற்தகமை சான்றிதழ் NVQ என்ற சிஸ்டம் வந்து 2005 இருந்தாலும் இன்று வரை இந்த NVQ பற்றி யார்கிட்ட கதைச்சாலும் அதை யாரும் பார்க்கிறே இல்லையே, அது கட்டாயம் இல்லை, அது முக்கியம் இல்லை, அது படிக்க தேவையில்லை, இப்படியான ஒரு பேச்சு இருப்பது உண்மையிலேயே கற்றவர்கள் மத்தியில், அதுவும் இலங்கையில் வந்து கல்வி அறிந்த அறிவு குறைந்தவர்கள் என்று யாரையும் சொல்ல முடியாது. அப்படி இருந்த போதிலும் நாங்கள் மிக இலகுவாக கடந்து செல்லுகின்ற விடயம் இந்த NVQ தேவையில்லை, NVQ ஒன்றுமே இல்லை, இது ஜஸ்ட் பேப்பர் குவாலிஃபிகேஷன். உங்கள்ட்ட என்னதான் குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் உங்களோட அந்த பேப்பர் இல்லாமல் நீங்கள் எங்கும் செல்லுபடியாக மாட்டீர்கள். எவ்வளவு திறமையாக இருந்தாலும் நீங்கள் ஒரு சர்வதேச தளத்திற்கு போக வேண்டும் அல்லது ஒரு தேசிய தளத்திற்கு போக வேண்டும் அல்லது அரசு சார்ந்து நீங்கள் செயற்பட வேண்டுமாக இருந்தால் தொழில் தகமை சான்றிதழ் என்பது கட்டாயமான ஒன்று. அதற்கு முதலாவது முக்கியமான பொறுப்பாளிகள் இந்த பிரதேச சபையினர், மாநகர சபையினர், அதே போல நகர சபையினர் என்பது இங்க முக்கியமான ஒரு விடயம். PHA அவர்கள் நினைத்தால் அதனை உடனடியாக சரி செய்ய முடியும். இது PHA கைகளில் தான் இருக்கின்றது. இதனால் தேசிய மட்டத்தில் அனைத்து மாநகர சபை, நகர சபை, பிரதேச சபை செயலகத்தினுடைய தவிசாளர்கள், முதல்வர்கள், நகரசபை தலைவர்களுக்கு கண்டிப்பாக கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு விடயம். இப்பொழுது ஓரளவுக்கு விழிப்புணர்வு இருக்கின்றது. எனக்கு தெரிந்த மட்டில் நான் பார்க்கின்ற அத்தனை தவிசாளர்களையும் தலைவர்களையும் முதல்வர்களையும் பார்த்தால் நான் முதல் கூறுகின்ற விடயம், தயவு செய்து எங்களுடைய துறைக்கு அந்த தர நிர்ணயத்தை கண்டிப்பாக செயற்படுத்துங்கள். ஏனெனில் நாங்கள் முறையாக பயின்றவர்கள் இருக்கின்ற பொழுது முறையற்ற முறையில் அழகு நிலையங்களை நடாத்தி வருபவர்கள் விடுகின்ற தவறுகளால இந்த துறை முழுவதுமாக அசிங்கப்படுத்தப்படுகின்றது.